பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. காலையில் நூற்றி தொண்ணூறு இடங்கள் எங்களுடைய கூட்டணிக்கும் ஐம்பது இடங்கள் ஐஎன்டிஏ கூட்டணிக்கும் பாக தேர்தல் அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ தற்சமயம் நூற்றி எண்பத்தெட்டு என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக நூற்றி தொண்ணூறுக்கு மேலே வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். அதே நேரத்தில் நமது தமிழக முதலமைச்சர், மதிப்புக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் அங்கே பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தாங்க. ஐஎன்டிஐ கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்தாங்க. ஓட்சோரி ஓட்சோரின்னு மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மத்திய அரசினுடைய ஆட்சிக்கும் பீகார் மாநிலத்தில் மதிப்புக்குரிய நிதிஷ்குமார் அவர்கள் செய்த ஆட்சிக்கும் மீண்டும் ஒரு அங்கீகாரம், இவர்கள் தான் வேண்டும் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தை தருகின்ற வகையில் இன்றைக்கு வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற சொன்ன தேஜஸ்வி யாதவ் அவர்களே இப்பொழுது ஆறாயிரம் ஓட்டு பின்தங்கி கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. நிச்சயமாக மாலைக்குள் எல்லா முடிவுகளும் வந்து மீண்டும் பீகார் மாநிலத்தில் நல்லதொரு ஆட்சி அமைய, அதுவும் பாரதம் நரேந்திர மோடி அவருடைய ஆசையோடு ஒரு நல்லாட்சி அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இந்த அளவுக்கான வெற்றி எதிர்பார்த்தீங்களா? இத்தனை நூத்தி
அதாவது உறுதியாக எல்லா இடங்களிலும் வெற்றி பெறும். அதாவது எங்க எங்களுக்கு மட்டும் என்னன்னா, அந்த ஆட்சியை வந்து இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, சிஏஏ இந்திய குடியுரிமை சட்டம், அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எல்லாரும் இங்கே இஸ்லாமியர்கள் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. என்கிட்ட எல்லாரும் மாமன் மச்சான் மாப்பிள்ளைன்னு தான் பழகிட்டு இருந்தாங்க. யாராவது இங்கேருந்து போகிறது மாதிரி தெரியல. அப்போ அப்போ முதலமைச்சர் சொன்னதெல்லாம் என்னது? பொய். நீட் தேர்வை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நீட் தேர்வை ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? சொன்னது பொய். எதை எடுத்தாலும் பொய்யை சொல்லியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கும். அது பேர் தான் கோயபல்சு தத்துவம் அப்படிம்பாங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்ல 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 அது உண்மையாகிவிடுங்கிற கருத்துல நம்பிக்கை உள்ளவங்க அவங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அதை நிச்சயமா நம்ப மாட்டாங்க.
பாஜக தமிழகத்துல கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கு மறுபடியும் ஏதாவது மற்ற தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளை நமக்கு இணைக்கிறதுக்கு ஏதாவது நீங்க வாய்ப்பு இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல அது ஏதாவது பேச்சுவார்த்தை
இல்லை, இப்போவே இப்போவே நாங்கள் வலுவாக தான் இருக்கோம். வலுவுக்கு வலு சேர்க்கிற வகையில் எதுவும் வந்தால் அதை அப்புறம் பார்ப்போம்.
வாய்ப்பு இருக்கா?
கட்சிகள் வர்றதுக்கு
வரும் வாய்ப்பு வரலாம். அதாவது தேர்தல் போது நான் நேற்று கூட ராமநாதபுரத்தில் பேட்டி கொடுத்தேன். அரசியலை பொறுத்தவரை நிரந்தர நண்பர்கள், நிரந்தர பகைவர்கள் அப்படிங்கிறது யாரும் கிடையாது. ஒரு சமயத்தில் ராஜாஜி, அண்ணா எல்லாருமே கூட்டணி சேர வேண்டிய ஒரு சூழல் வந்து அந்த காலகட்டத்தில் அதை யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறையா மாற்றங்கள் இருக்கு. இன்னும் நவம்பர் பதினஞ்சு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி.
இப்போ செங்கோட்டையன் தற்போது சொல்லியிருக்காரு, பாஜக தான் என்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து பேசியிருக்காரு. ஆனா முன்னாடி சொன்னா என்ன யாரும் பேசவே இல்லைன்னா டெல்லிக்கு வந்து வேற ஒரு விஷயமா தான் சந்திக்க போனேன். இப்போ அவங்கள வந்து இயக்குற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்கீங்க?
நீங்கள் சொன்ன கருத்துல இருந்தே நான் சொல்றேன், அதில் முன்னுக்கு பின் முரணா இருக்கா இல்லையா? நீங்கள் கேட்ட கேள்வியிலேயே அவர் சொன்ன பதிலில் முன்னுக்கு பின் முரணா இருக்கு. அப்போ நம்ம அதை எப்படி பார்க்க முடியும்?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தான் இந்த வெற்றி வாங்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டா இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல.
அந்த ஜன்சுராஜ் அவர் இவர் பிரசாந்த் கிஷோருடைய கட்சி, அவர் அவரோட அபிஷியல் வெப்சைட்லேயே அதை கொடுத்தார், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட வெற்றி. எப்படி பார்க்குறது? தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லா வங்கி கணக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட அவங்க ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்கையும் அந்த பணம் போய் சேர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. மகாராஷ்டிரால இது போன்ற நிலைதான் எட்டப்பட்டுச்சு. மீண்டுமாக பணம் கொடுத்து வாங்கப்பட்ட வெற்றி அப்படின்னு எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு.
அதாவது யாருக்கு எது கொடுத்தாலும் மக்கள் மனது வைத்தால்தான் ஓட்டு போடணும். பணம் கொடுத்தா மட்டும் யார் ஓட்டு போட்டுருவாங்க? மக்கள் மனது இவர்கள் ஆள வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டால் அது ரூபா கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் ஓட்டு போடுவாங்க.
இல்ல, இப்போ சேகர் பாபு சொல்லியிருக்காரு, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக வளர்த்த வந்து annamalai. ஆனா இப்போ அவர் அமைதியாயிட்டாரு. குறிப்பா இப்ப நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்திருக்காங்க. இவரும் மூன்று மாதமோ இல்ல நான்கு மாதங்களோ மியூசிக்கல் சேர் மாதிரி தான் அந்த பாரதிய ஜனதாவோட கட்சியோட தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொன்ன உண்மைதான். அவர் சொன்ன உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. அவர் சொன்ன உண்மை, நான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. எனக்கு வந்து ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு.
அவரு உங்களுக்கு நாலு மாசம் தான் தேர்தலுக்கு பிறகு அவர் மியூசிக் சேர் மாதிரி மாறி
அது அவர் கட்சியில சொல்லலாமே தவிர அடுத்தவங்க
அவரு திராவிட கட்சியில் ஒரு தடவை பேசுறாருன்னா அவர் கட்சியில அவரோட தலைவரா இருக்க முடியுமான்னு, தலைவராக முடியுமா தான் எல்லாரும்.
இல்லை. ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி குடும்ப கட்சி கிடையாது. சேகர் பாபு குடும்ப கட்சியில் இருக்கார். அவர் கருத்துக்களை சொல்லலாமே தவிர அவர் துணை முதலமைச்சரோ முதலமைச்சர் ஆக முடியாது.
சரி,
பாரதிய ஜனதா கட்சியில யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், யார் வேணாலும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம். இப்ப இப்ப இதே மாதிரி தைரியமா இதே மாதிரி தைரியமா மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்கள் திமுகவில் யார் வேண்டாலும் முதலமைச்சரானு சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல
நான் இப்ப தைரியமா சொல்றேன்.
நான் இப்போ தைரியமாக பாரதிய ஜனதா கட்சியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவருக்கு பிறகு இன்னொருத்தர் வரலாம், ஆனால் அவர் குடும்பத்தோடு வர முடியாது. இதே கருத்தை மதிப்புக்குரிய சேகர் பாபு என்னுடைய நண்பர் தான். இப்போ நேற்று கூட ஃபோன் போட்டேன், கிடைக்கல. உண்மையை தான் சொல்கிறேன் நான். இதே மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா தைரியமா? நாளை ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எங்கள் திமுகவில் யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம், இந்த கருத்தை அவர் சொல்ல முடியுமா? அவரு
எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவோட கண்ட்ரோலா தான் இருக்குன்ற மாதிரி தொடர்ச்சி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
வரும் சட்டப்பேரவை தேர்தலில் நீங்க முதலமைச்சர் வேட்பாளர்,
அதை எப்படி பாக்குறீங்க?
நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, ஆனால் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர்.
துணை முதலமைச்சர்
அது அவர் தீர்மானிப்பார். முதலமைச்சராக வரக்கூடியவர் யார் முதலமைச்சர் வேண்டும் என்ற இதுவரையும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வந்து ஒரு குடும்பத்தின் கட்சியில தானே இருக்கார்.
ஓபிஎஸ் இருந்திருக்காரு,
ஆமாம், ஓபிஎஸ் இருந்திருக்காரு. அது மாதிரி வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துணை முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்க
நீங்க வரலாம், நீங்க வரலாம்.
அது மக்கள் தீர்மானம். முதல்ல நான் எலெக்ஷன் எனக்கு சீட்டு கிடைக்கணும், மக்கள் ஓட்டு போடணும், நான் ஜெயிக்கணும், அதுக்கு பிறகு உள்ள விஷயங்கள்.
திருநெல்வேலி தொகுதியில கண்டிப்பா நிச்சயமாக வெற்றி பெறும் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி அவங்க ஒரு ஆர்டராகவே போட்டிருந்தாரு முதலமைச்சர். என்ன காரணம்?
அப்போ ம இரநூத்தி முப்பத்தி மூணுல ஜெயிக்க வேண்டாமா?
உங்க மேல உள்ள ஒரு வரக்கூடிய
இரநூத்தி முப்பத்தி மூணுல ஜெயிக்க வேண்டாமா?
திருநெல்வேலி தொகுதியெல்லாம் ஜெயிச்சுவோம் நம்பிக்கை இருக்கலாம் அவருக்கு.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
திருநெல்வேலி தொகுதி வந்து ஒரு டஃப்பான தொகுதியாக அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக nainar nagendran ஒரு முக்கியமான மாநிலத்திலே முக்கியமான வேட்பாளர், அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும் முதலமைச்சர் நினைக்கிறார்.
நீங்க முதல்ல சொன்னதை பார்த்தா, அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த மட்டும் நான் கேட்டதெல்லாம் முதலமைச்சர் செஞ்சுருக்காங்க. எனக்கு நான் கேட்டேன், கல்லூரி தந்தாங்க, பாலங்கள் தந்தாங்க. தனிப்பட்ட முறை எங்களுடைய நட்பு என்பது மிக ஆழமானது. அதே நேரத்தில் அவருடைய கட்சியா என்னுடைய கட்சியான்னு வரும்போது அவருடைய கட்சியை ஜெயிக்க வேண்டும் நினைப்பது அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அவர் அப்படி சொல்லியிருந்தால் அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
எலெக்ஷன் கமிஷன் வந்து தொடர்ச்சியா பாஜக கண்ட்ரோலா இயங்குது மாதிரி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு ஆதரவாக இருந்துச்சா தேர்தல் கமிஷன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்கும் போது அந்த வந்து தேர்தல் கமிஷன் திமுகவோட ஆதரவா இருந்துச்சா?
இல்ல, நடந்து முடிஞ்ச நடந்து முடிஞ்ச
திமுகவோட அறிவு திருவிழா பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னையா,
திமுக திமுக இப்ப நடத்துச்சு நடத்தின அறிவு திருவிழா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை பத்திலாம் நான் கருத்து சொல்ல விரும்பல, விட்டுருங்க.
இல்ல இப்ப நடந்து முடிஞ்ச
தேர்தல்
விஜய்
அந்த
அறிவு திருவிழாவை
இல்ல
வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்கி தான் பீகார்ல வந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி.
நான் எத்தனை தடவை உங்களுக்கு இந்த இது உங்கள் ப்ரெஸ் மீட்டில், நம்ம ஊரில் உள்ள ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன், அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அங்கே வந்து டிலீட் பண்ணாங்க. முப்பது லட்சம் பேர் இறந்து போனாங்க, சர்டிஃபிகேட் இருக்கு.
முப்பது லட்சம் பேர் இறந்து போய் இருபத்தெட்டு லட்சம் பேர் அங்கே ஊர்லயே இல்லை. எப்படி இல்லாத இடத்துக்கு எப்படி வாக்காளர் போடணும்னு நினைக்கிறீங்க? எப்படின்னு அவங்க சொல்றாங்க, எப்படி நீங்க கேட்குறீங்க? எனக்கு அது புரியவே இல்லை. ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல வாக்காளர்கள் இல்லை, இறந்து போயிட்டாங்க, அதுக்கு ஓட்டு வேணும்னு நீங்க சொல்றீங்களா?
கடந்த தேர்தல்கள் எல்லாம் அவங்க வாக்குகளை வாங்கித்தான் இருபது வருஷமா நீங்க உங்க கூட்டணி தான் ஆட்சியில் இருக்குது. ஒரு முறை மட்டும்தான் அவரு எதிர்கட்சி கூட்டணியோட இருந்தாரு.
நல்ல நல்ல கேள்வி, உண்மையிலே நல்ல கேள்வி.
இப்ப அப்ப நீங்க அப்ப கடந்த அவங்க ஓட்டுகளை எல்லாம் வாங்கி தான் நீங்க ஜெயிச்சீங்களா?
இல்லை இல்லை, அதுல இருந்தா இன்னும் லீடிங் வந்திருப்போம். இல்லை, இந்த இதெல்லாம் டிலீட் பண்ணாம இருந்தா நாங்கள் இன்னும் இப்போ நூற்றி தொண்ணூறுல தான் போயிட்டு இருக்கு, இரநூத்தி நாற்பத்தி மூணு வந்திருப்போம். கரெக்டா? இரநூத்தி நாற்பத்தி மூணு வந்துருப்போம்.
நூத்தி இருபத்தஞ்சு ஜெயிச்சே நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு கூடி இருக்கிறத விட
ஆமாம்,
கூட்டணிங்கிறது அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஏற்கனவே ஜேடியு bjp கூட்டணி மட்டும் இல்ல, தேர்தல் ஆணையமும் கூட்டணி பணம் கொடுக்கறத கண்டுக்கிடல.
நான் அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு தான் நான் இப்போ சொல்றேன். தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவோட கூட்டணி இருந்துச்சா? அதுதான் நான் கேட்குறேன். அப்போ மட்டும் நீங்க ஜெயிக்கும் போது மட்டும் அது உங்களுக்கு வந்து கூட்டணி இல்லை, இப்போ மட்டும் நாங்கள் ஜெயிச்சா மட்டும் தேர்தல் ஆணையம் எங்களுடைய கூட்டணி சொன்னால் அதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இப்ப எஸ்ஐஆர் வந்து தொடர்ந்து பிஎல்ஓ மூலமா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் மனு எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனா தொடர்ந்து அதுல பல்வேறு போரா குளறுபடி இருப்பதா திமுக தொடர்ந்து தன் போராட்டத்தில்
நீங்க இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த சாரை சொல்றீங்களா? எஸ்ஐஆர் அந்த சாரா கேட்குறீங்க?
இந்த வாக்காளர் சிறப்பு அந்த சார அந்த சார் எல்லாருமே மறந்துட்டாங்க.
இப்போ இந்த வாக்காளர் இப்போ இல்லை, நான் பழச அண்ணா அது மறக்கவே மாட்டாங்க. இன்னும் உள்ள ஒருத்தன் இருக்காங்களா ஜெயிலுக்குள்ள? ஆமாம், குணசேகரன்.
தொடர்ந்து இப்ப திமுக சார்பாக கூட
இப்போ கூட நானே சொல்லியிருந்தேன், ஏன்னா தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்று செயல்படக்கூடியது மாநில அரசாங்கத்தினுடைய அரசு ஊழியர்கள், மதிப்புக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவருடைய அதிகாரத்தின் கீழ் செயல்படுவது. அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய பதில் பதில் சொல்லியிருந்தாங்க. சில அதிமேதாவிகள் சொல்கிறார்கள், முதலமைச்சர் சில அதிமேதாவி சொல்கிறார்கள், தேர்தல் ஆணையனுடைய கண்ட்ரோல் என்று அவருக்கு தெரியாதா அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அது கோட் ஆஃப் கான்டாக்ட் ஆரம்பித்து அது முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் யாருடைய கண்ட்ரோல் போவாங்க? அஞ்சு வருஷமும் ஜெயிக்கிற ஆளுடைய கண்ட்ரோலில் தான் போவாங்க. அது நம்முடைய முதலமைச்சருக்கு தெரியுமாங்கிறது தெரியல.
அவங்க இப்ப வருவாய்த்துறை சார்பாகவே தொடர்ந்து சொல்லிட்டாங்க, இன்னும் வரக்கூடிய காலம் மழை காலம், அதை நீதிமன்றத்துல கூட சொல்லியிருக்காங்க.
இப்போ கூட இப்போ கூட இல்லை இல்லை இப்போ கூட நான் கேள்விப்பட்டது, இந்த ஃபார்ம் எல்லாம் அவங்க கூப்பிட்டு இந்த அதிகாரிகளுக்கு திமுக ஆட்களை வச்சு பண்ணுங்க, திமுக வட்டச்செயலாளர் வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றதாக ஒரு தகவல் வேறு வந்துட்டு இருக்கு.
அது புகார் தென்காசியில் கொடுத்துருக்காங்க.
இப்போ தேர்தல் அகில இந்திய தே தேர்தல் கமிஷனுக்கு இப்போ நான் கூட இப்போ இப்போ அனுப்பியிருக்கேன். நான் இப்போ செய்தி மெயில் அனுப்பி புகார்
புகார் அனுப்பிருக்கீங்களா?
அப்ப அப்ப பிஎல்ஓ ஸ்டாஃப் யாரும் போறதில்லை.
அனுப்பி
பிஎல்ஓ ஸ்டாஃப் சொல்லி அந்த வாக்குச்சாவடி இல்லையா?
இல்லை, எல்லாருமே திமுகவுடைய கண்ட்ரோல் இருக்கதாக சொல்றாங்க
பிஎல்ஓ ஸ்டாஃப்
எல்லாருமே.
டெல்லி தலைநகர்ல கார் எப்படி பாக்குறீங்க அந்த விமர்சனம், மீது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம் தலைநகரிலே பாதுகாப்பு இல்லையா?
நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை என்னன்னா, தேசப்பற்று நிறைய பேர் குறைஞ்சி போச்சு. இன்னும் சொல்ல போனால் தாய் மேலே, பெற்ற தாய் மேலேயே பாசம் நிறைய பேர் குறைஞ்சி போச்சு. தாய், தாய்நாடு, தேசங்கிற உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு நாட்டில் பாதிப்பு வரும்போது மற்ற நாடுகளில் எல்லா எதிர்கட்சியும் ஒன்றா சேர்றாங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் இப்படி உடனடியாக ஒரு ஒரு சம்பவம் நடந்துட்டுன்னா அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம்னு சொல்லாமல் அதை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஒரு மோசமான பாங்கு இந்தியாவில் நிறைய இருக்கு.
கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளரை அவர் தொடர்பாக ஒவ்வொரு தேர்தல் சமயமுமே இது போன்ற குண்டுவெடிப்புகள் நடக்கிற ஒரு வாடிக்கையான நிகழ்வாக இருக்கிறது. ஏன் அந்த மாதிரி நடக்குது? அது முதல் கட்ட தேர்தல் நடக்கிறதுக்கு இல்லை, இரண்டாவது கட்ட தேர்தல் நடக்கும் போதெல்லாம் இங்கே குண்டுவெடிப்பு நடக்கப்படுகிறது, நடைபெறுகிறது அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு.
அதாவது
என்ன காரணம்? அது
கொழும்புல கூட குண்டு வெடிப்பு நடந்துச்சு இந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது. அங்கேயும் நம்மளா கொண்டு வச்சோம். கொழும்புல கூட குண்டு வெடிப்பு நடந்து ஒரு சர்ச்சில் பாகிஸ்தானில் குண்டு வெடிச்சு அதை நம்மளா கொண்டு வச்சோம்.
அவங்க இந்தியா தான் வச்சுன்னு சொல்றாங்க.
அது தேர்தல் பீகார் மாநிலத்தில் நடக்கிற தேர்தலுக்கும் டெல்லியில நடக்கிற வெடிகுண்டு சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
அதை முன்னெச்சரிக்கையா கட்டுப்படுத்திருக்க வேண்டும்.
உண்மைதான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
வெற்றி அறிவிச்சு அதை கட்டுப்படுத்த
ஏன்னா உளவுத்துறை சரியான முறையில் பயன்பட்டு கட்டுப்படுத்திருக்கலாம். இருந்தாலும் சில விஷயங்களை தலை மீறி எல்லை மீறி நடக்கத்தான் செய்யும்.
திமுக கட்சி
தார்மீக பொறுப்பு யாராவது ஒரு ஆள் ஏற்கணும். உள்துறை அமைச்சரினுடைய கட்டுப்பாட்டுல டெல்லி காவல்துறை இருக்குது. உள்துறை அமைச்சர் அதுக்கு தார்மீக பொறுப்பு ஏற்கணும். கோவையில நடந்த ஒரு கார் குண்டு வெடிப்பு, கார் சிலிண்டர் வெடிப்பு, அந்த இதை விமர்சனம் பண்ண முடியுமா? முதலமைச்சர் பதவி விலகணும்னு கேட்கும்போது இதற்கும் யாராவது
குண்டு நல்லா தெரிஞ்சுக்கணும் ஆல்வின், குண்டு வெடிப்பை விமர்சனம் பண்ணல. அந்த குண்டு வெடிப்பை குண்டு வெடிப்பு இல்லை சிலிண்டர்னு சொன்னனால தான் விமர்சனம் பண்ணல. அது குண்டு வெடிச்சுன்னு சொன்னால் நாங்கள் நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அந்த குண்டு வெடிப்பை அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, சிலிண்டர் வெடிச்சிட்டுன்னு சொன்னாங்க. ஏன் இந்த வித்தியாசம் ரெண்டு.
திமுக கட்சி விண்ணப்பங்கள் விநியோகிக்கிறாங்க, புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
நான் இப்போ டெல்லி கமிஷன் அனுப்பியிருக்கேன், இமெயில் மெயில் அனுப்பியிருக்கேன்.
அனுப்ப போறீங்க. சரி, வீட்டில் ஏதோ த்ரெட்டிங் வந்துச்சு வீட்டுக்கு உங்களுக்கு தான் சொல்றாங்க, உண்மைதானா? என்ன எப்போ வந்துச்சு அப்படி
மர்ம நபர்கள் நோட்டமிட்டதாக
இல்லை இல்லை எனக்கு அது அதெல்லாம் நம்ம சும்மா எல்லாத்தையும் அரசியலாக்கக்கூடாது.
மர்ம நபர்கள்
நான் நான் அப்படி எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் அரசியலாக்க மாட்டேன்.
அப்படின்னு வந்துச்சா நடந்துச்சா? ஓகே,
ஆனால் என்ன, எங்கள் சிசிடிவி கேமராவில் வந்து ஏன்னா இது டெல்லியில் ஒரு சம்பவம் நடக்கு. டெல்லியில் எங்களுடைய மாநில செயலாளர் வீட்டில் வந்து ஒருத்தர் வேறு மொழியில் எழுதி போட்டு ஒரு அபாய குறியெல்லாம் போட்டு போயிருக்காரு. அது போலீஸ் நடவடிக்கை எடுத்தது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்கள் வீட்டு சிசிடிவியில் வந்து ரெண்டு பேரும் பைக்கில் போய் ஸ்லோ பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறாங்களா என்னன்னு கிளியராக தெரியல. அதனால் நான் அதை வந்து மற்றவங்கள மாதிரி நான் ஒன்று இதெல்லாம் அரசியல் நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க இந்த குண்டு வெடிப்பு சொன்ன மாதிரி இதெல்லாம் நான் ஒன்றும் அரசியலாக்க விரும்பலை. எனக்கு அந்த மாதிரி த்ரெட்டு இது வரைக்கும் ஒன்றும் வரவும் இல்லை.
ஐந்து மாநில தேர்தல் அடுத்த ஆண்டு நடை ஆறு மாசம் தான் இருக்குது.
எது ப்ரொடெக்ஷன் கேட்குறீங்க?
கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட ஐந்து மாநில தேர்தல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? பீகார் தேர்தல் ரொம்ப பெரிய ஒரு மீண்டுமாக வெற்றிங்கிறது ஒரு பெரிய பூஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. எப்படி பார்க்கறீங்க, எப்படி இருக்கும்?
அதனுடைய இம்பாக்ட் எங்க இருக்கு?
அது வந்து அதை சொல்ல முடியாது. ஏன்னா வட மாநிலங்களில், அதாவது ஆந்திராவுக்கு அங்கே ஒரு மாதிரி ரிசல்ட் இருக்குது, இங்கே ஒரு மாதிரி ரிசல்ட் இதுவரையில் நடந்தது. இனிமேல் எப்படி நடக்குங்கிறத நம்ம ஒரு தீர்மானமாக சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இந்த நம்முடைய ஆட்சி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை பொறுத்த மட்டும், ஏன்னா கேரளா பொறுத்த என்னால் பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அங்கேயும் இப்போ பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வந்துட்டு. தமிழ்நாட்டில் இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, சொத்து வரி கூட்டியிருக்காங்க, மின்சார கட்டணம் கூட்டியிருக்காங்க. கூட்டினது ஐம்பது ரூபா நூறுரூவா கூட்டல, இரநூறு சதவீதம் கூட்டியிருக்காங்க. மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்துக்கு ஒரு முறைன்னு சொன்னாங்க. இன்னொன்று மிக கட்டுப்படுத்தாத ஒரு விஷயம், இப்போ இது கூட நீங்கள் அரசாங்கம் நடத்துறதுக்காக வேண்டி கூட்டினீங்கன்னு சொல்லலாம். ஆனால் கட்டுப்படுத்த முடியாத விஷயம்னா கஞ்சா, போதைப் பொருட்கள். பல்லடத்துல கொலை நடக்குது, அவன் வந்து அந்த குற்றவாளி பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையில் இருந்தாங்க. கோவையில் ஒரு பெண்ணை மூணு பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. பார்த்தா எல்லாமே அவங்க வந்து அக்யூஸ்டு எல்லாம் போதையில் இருந்திருக்காங்க. ஆனால் உண்மையான அக்யூஸ்டை பிடிச்சிருக்காங்களா அப்படின்னா சந்தேகம். இப்படி நிறைய ஒரு சூழ்நிலைகள் காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் ஏன் முதலமைச்சரால் கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்னு
இல்ல, குறிப்பா இப்ப வந்து மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிராக வைகோ பத்து நாள் திருச்சியிலிருந்து மதுரை நோக்கி நடைப்பயணம் மேற்கொள்வதா சிஎம் போய் நேரடியாக போய் பார்த்து வந்திருக்காரு. அதை எப்படி பாருங்க.
அது அது நடக்க வேண்டாமா? சிஎம் போய் சொன்னால் போருமே, அவர் கொஞ்சம் நல்லா சரி நல்லா பண்ணுங்க, உங்களை மோசமாக இருக்குன்னு அவர்கிட்ட போய் சொன்னாலே பண்ணிடுவாருங்க. எதுக்கு பாவம் வயசான நேரத்தில் அப்படி நடந்து வருவாங்க?
இல்ல, அவர் கூட்டணி உள்ள கட்சியில யாரை கண்டிச்சு அவர் நடைப்பயணம் போவதா நினைக்கிறீங்க?
இப்போ ஆட்சியை கண்டித்து தானே.
ஏன்னா இல்ல, கனிமொழி ஏற்கனவே சொல்லிச்சு, நாங்க ஆட்சிக்கு முதலமைச்சர் வந்தோடனே இளம் விதவைகள் எல்லாம் குறைஞ்சிருவாங்க, அதிகமா இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, மதுவை நாங்க வந்து டாஸ்மாக் உடனே ஒழிச்சிருவோம். கிட்டத்தட்ட நான்கு நான்கு முக்கால் ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நடந்தது. ஆனா இந்த நிலையில வைகோவும் நடைப்பயணம் மேற்கொள்வதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு அமைச்சர் பெண்களை பற்றி பேசும்போது மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் உடனடியாக எதிர்த்து பேசினாங்க, பெண் என்கின்ற காரணம். அது நல்லா வரவேற்கக்கூடிய விஷயம். மதிப்பு கனிமொழி பேசியது வரவேற்கக்கூடியது. அதற்காக அவங்களுடைய ஆட்சி அவங்க எதிர்த்து பேசுகிறாங்க நம்ம நினைக்க முடியாது. ஆனால் கூட்டணியில் இருந்துட்டு முதலமைச்சரை பார்த்து நீங்கள் என்ன ஆட்சி பண்ணுறீங்க, இவ்வளவு கஞ்சா நடக்கு, இங்கே போதைப் பொருள் நடக்கு, கொஞ்சம் பிடிங்க அப்படின்னு சிஎம் ஆஃபீஸில் உட்காந்துட்டு நாலு ஃபோன் பண்ணி அங்கே எஸ்பி டிஐஜி எல்லாம் கூப்பிட்டு பேசினாலே போருமே, ஏன் பாவம் நடக்கும்?
அதிக அதிக தொண்டர்களை கொண்டது அதிமுக கட்சி.
ம்
இன்னைக்கு ஓபிஎஸ் டிடிவி அப்படி பார்க்கும்போது செங்கோட்டையன் வரைக்கும் நிறைய நிர்வாகிகள் கொண்டு வந்துட்டாங்க, முக்கியமானவர்கள் வந்துட்டாங்க. இது அதிமுக நீங்க பலமா பலவீனமா எப்படி பாக்குறீங்க?
சார், அண்ணா திமுக பொறுத்த மட்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு எண்பத்தொம்போதுல பார்த்தீங்கன்னா ஜா ஜே அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டா ஒன்றா இணைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு குரூப் வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்க. இதெல்லாம் அதிமுகவில் வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதிமுகங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குன ஒரு நல்ல அற்புதமான இயக்கம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம். அந்த இயக்கத்தை அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம் காலத்துல இருந்து இப்போ கச்சத்தீவை வந்து கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு அன்றைக்கு இருந்து இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்தாங்க. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சுதான் கொடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கே பாராளுமன்றத்தில் மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவர்கள் எதிர்த்து பேசி வழக்கு போடணும்னு சொல்லி அன்னைக்கு வழக்கு போட்டதே நம்ம ஜனசங்கத்திலிருந்து தான் வழக்கே போட்டாங்க, கச்சத்தீவு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தமிழ் அன்னைக்கு ஆட்சியில் இல்லாட்டாலும் கூட தமிழக மக்கள் மீது அக்கறை உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால நிச்சயமா எல்லாமே நல்லது நடக்கும். இன்னைக்கு வெற்றி செய்தி எல்லாருக்கும் உங்களுக்கு இனிப்பு வழங்கும்.